இளைஞர்களுக்கான செய்தி. படுக்கையை விட்டு எழும்பு. நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 9வது இறைவசனம். சோம்பேறிகளே, எவ்வளவு நேரம் படுத்திருப்பீர்கள்? தூக்கத்திலிருந்து எப்பொழுது எழுந்திருப்பீர்கள்? சோம்பேறியின் இதயம் பசாசின் தொழிற்கூடம் என்று புனித தொன்போஸ்கோ கூறுவார். வாலிபர்கள் எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல் சோம்பலாக சோபாவில் ரிமோட்டும் கையுமாக முடங்கி கிடப்பது அல்லது செல்போன் கேமில் மூழ்கிவிடுவதை பார்க்கும் பொழுது பெற்றோருக்கு வேதனைதான். அவ்வப்போது அவர்கள் கூறும் ஆலோசனைகளும் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்துவதில்லை. இப்படிப்பட்ட வறட்சியான நாட்களே அவர்கள் வாழ்வை வறட்சியாக மாற்றிவிடுகின்றன. தாவீது அரசர் சுறுசுறுப்பான ஒரு தேவ மனிதர். அவர் மக்களிடத்தில் செல்லவும் வரக்கூடியவருமாக இருந்தார் என்று விவிலியம் சொல்வதிலிருந்து இதை அறியலாம். ஆனால் வாழ்க்கையின் ஒரு காலகட்டத்தில் அரசர்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலத்தில் தாவீது வீட்டில் சும்மா படுத்து தூங்கி எழுந்த நேரத்தில்தான் அவருடைய வாழ்க்கையில் பெரிய களங்கத்தை கொண்டு வந்த சம்பவம் நடந்தது. உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளோடு பாவத்தில் விழுந்தார். சோம்பல் அவரை சோகத்திற்குள் தள்ளியது. நிச்சயம் அவர் இவ்வாறு எண்ணியிருப்பார், ஐயோ, நான் யுத்தத்திற்கு சென்றிருந்தால் எத்தனை பேரை வீழ்த்தியிருப்பேன், சும்மா இருந்ததால் தானே நான் வீழ்ந்து போனேன் என்று. ஆம், அசுத்தத்திற்கு எதிராக போராட மிகச்சிறந்த வழி சுறுசுறுப்பாக வேலையில் ஈடுபடுவதே. பொதுவாக இளைஞர்கள் சும்மா இருப்பதற்கு கூறும் காரணங்கள் பல. படிப்பிற்கேற்ற வேலை இல்லை, லீவு தானே, மேற்படிப்பிற்கான இடைவேளைதானே என கூறலாம். பெண் பிள்ளைகள் திருமணத்திற்காக காத்திருக்கிறேன் என்று கூட கூறலாம். இப்படி பல நியாயமான காரணங்களை கூறினாலும் அப்போதும் சும்மா இருப்பதல்ல, சுறுசுறுப்பாக இருப்பதே இறைவனின் விருப்பம். ஆண்டவர் அழகான ஏதேன் தோட்டத்தில் ஆதாமை படைத்து, நீ பழங்களையெல்லாம் பறித்து சாப்பிட்டு சும்மா இரு என்று கூறவில்லை. நிலத்தை பண்படுத்துதல் என்ற வேலையை கொடுத்தார். நாமும் பகலெல்லாம் வேலை செய்வோமானால் இரவு களைப்பில் படுத்தவுடன் தூங்கிவிடுவோம். டிவியோ செல்போனோ பார்க்க கண் ஒத்துழைக்காது. இளைஞரே, படிப்பிற்கேற்ற வேலைக்காக காத்திராமல் கிடைத்த வேலையை குறைந்த சம்பளமானாலும் செய்யுங்கள். பங்கு பணியாளர்களோடு இணைந்து பணி செய்யுங்கள். சமுதாய பணிகளை செய்ய முன்வாருங்கள். வாலிப பெண்கள் பெற்றோருக்கு சமையலில் ஒத்தாசையாக இருந்து சுவையாக சமைக்க கற்றுக்கொள்ளுங்கள். சுறுசுறுப்பான உடல்நலம், மனநலம், ஆவிக்குரிய நலம் உங்கள் வாழ்வை வெற்றிக்கு நேராய் மாத்திரமல்ல, பரிசுத்தத்திற்கு நேராகவும் வழிநடத்தும். ஜெபம். என்னை நேசிக்கும் நல்ல தகப்பனே, இந்த வாலிப நாட்களை சோம்பலாக கழித்து விடாதபடி சுறுசுறுப்பாக வாழ கிருபை புரிந்தருளும். ஆமேன்.